ஆஹா இப்ப என்னன்னு கேட்டா நீ ஒரு ரெஸ்டவுன்ல வேலை செய்யறேன் அங்க உனக்கு வேலி ஒத்து வேறையில கை எல்லாம் வெடிக்குது பொருள் கடிக்குது மத்த திற மேற்க போட்டுன்னு அப்ப அதால உனக்கு அந்த வேலி ஒத்து வேறை ஓ ஓ அவன் அவன் வேலை இது அன்னிக்கலாம் உனக்கு ஒத்து வேறையிலேன்னு சொல்றான் நீ புரிவா அப்போ என்ன தேங்கா உரிக்க நான் போடுற அது ஓம் பால்கொட்டை ஸ்டைலா கிடைக்கலா வெடே ஜல்லி ஏட்டா கூட வண்ணி வைக்கிறீங்க டா தம்பியவ தம்பி உப்படித்தான நானும் அந்த காலத்துல வச்சு இப்ப எல் தலையில கேட்க முதுகுல வந்து பொத்தாண்டு கொடுக்குறாப்பா அத என்ன செய்யற உங்களுக்கு வயசு வயசு வந்து அது சரி இப்ப என்ன பிரச்சனை உனக்கு உனக்கு அந்த வேலை ஒத்துவே இல்லையே வேலை வந்து நான் படிக்க படிக்கவே இல்லை படிக்கிற வேலையில படிப்பையும் விட்டுட்டீர்கள் ஆனாப்பா பொடிகளோட நின்று என்ன நேரம் பிரெஞ்சுல தான் ஆனா ராந்தேவுக்கு ஒரே கள படிக்கணும் நானும் சிலங்களை அவங்கதான் படிச்சு வந்தேன் அம்மா அப்பா படிச்சேன் இங்க அனுப்பி ஓட்டிட்டேன் இங்க வந்து நான் என்ன தெரியல என்னால படிக்கவும் பா செய்யும் புதுசு ஒன்னு தெரியா அப்படியே அப்பா நீங்கள் சின்ன பிள்ளைகளடா அப்போ இங்கே வந்து கழிஞ்ச பக்கம் முதல் படிக்கணும் படா இங்கே இந்த நாட்டில் வந்து முதல் பாசியை படிக்கணும் அப்போ தானே அடா இங்கே பாரு நாங்கள் வந்து படிக்கல வந்த காலத்தில் இருந்துடாப்பா எந்த நாளும் யார் சொன்னாலும் நீ தாக்கோ கொம்புரி முனோப்புரி இதோட எங்களோட வாழ்க்கை போகும் படித்தா யார் ஃப்ரான்ஸ் வந்து காசு கட்டுறது ஆ படிக்க போனும் படிக்க நீங்கள் இங்கே வந்த காசு கட்டுறது ஓ அதான் பேய் பிரச்சனை அப்போ இப்போ யாரோட இருக்கிற நான் மாமாவோட மாமாவோட இருக்கு ஓ ஆனா இப்படி ஒரு மாமா குஞ்சி அப்பு குஞ்சி அஜி என்று இருந்தபடியே தான் பயிர் ஆனா படிக்க வேண்டிய பயிர் தான் கோயில் கோயில் ஓ இப்ப இதுலயே வண்டி இருக்கு வெள்ளி காப்பாக்கல ஓலட்டு காப்புகள் இது என்ன ரெண்டு தூங்கு இது கயிறு கயிறு என்ன தைச்சல கடங்குறா தூங்கவோ இல்ல பின்ன சும்மா இது ஒரு பால் போட்ட செய்யலடா கவர தூக்குற செய்யலன்றாங்க ஜெட்டன் கவரிக்கிற மாதிரி கிடக்கிற என்ன சின்ன புள்ளியடாப்பா இந்த மாதிரி என்ன தெரியுது உனக்கு அதுல கண்ணாடி ஓட்டுறதா மின்னு மின்னி பாக்குறா தெரியுது வரிகான் வெண்ணன்று கேட்டா போ சின்ன புள்ளிய நீங்கள் வந்து இந்த முதல்ல பாச படிக்கணும் அப்ப இங்க மேரி இருக்குது இங்க இந்த அந்தந்த விஷயங்கள் இருக்கு அப்ப அங்க போய் முதல் படிவா படிச்சீங்களேன்டா உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கு ஆனா நீங்க படிக்கலாம் வேண்டாம் வந்த காய கட்டவும் மாமா என்ன செய்யற மாமாவும் ஒண்ணு செய்யறாரு

இப்ப உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு இப்ப உன்னை போல கன அப்ப இங்க சின்ன புள்ளைகள்ல வந்து கடவுளே இந்த பிள்ளைகள் ஆனா அப்பு இங்க ஒரு நல்ல புள்ள கெட்டு போயில அது ஒன்று சொல்ல நீங்க யாரும் போக வேண்டாம் கெட்டு போகவும் கூடாது அப்பு வளங்குது நீங்க நல்ல புள்ளைகளா படியுங்கோ இந்த சமுதாயத்துல இந்த எதிர்கால சமுதாயம் கூடப்ப உங்களை தானே நம்பி இருக்கு அப்பு எங்களுக்கு நாளைக்கு உண்டைக்கோ நாளைக்கோ நாங்கள் சேர்ந்துருவோம் நீங்களும் ஒரு ஒழுக்கான ஒரு சந்ததியா விரவணும் அப்பூ அதுதான் எங்களுக்கு சந்தை சின்ன பிள்ளையா நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டா இருப்போம் உங்கள இனத்துக்கு வடிவா படியுங்கோ நல்ல வேலை செய்யுங்கோ நல்ல பிள்ளைகளாயிருங்கோ அப்பு அவ இது எல்லாம் ஒரு சாதாரண இப்ப உனக்கு நல்ல வேலை தேடி தெரியற தலைமையர் போட்டுள்ளது ஒன்னும் சரி பெற மாட்டேன் வேலையும் சரி வருது என்ன பிறத்து காதல் ஆடே கா மாதிரி இருக்கிறாடா அந்த பிள்ளைகள் எல்லாம் ஐயோ சரி இப்ப உனக்கு அப்ப உனக்கு இப்ப வேலை தேடுற கையில கேட்டு இப்ப உனது கையெல்லாம் கழுவது பொறுக்கடிக்கும் ஓம் பொறுக்கடிக்குது வெடிக்குது இங்க வேற கையெல்லாம் இப்ப எப்படி ஆயிட்டு கருத்து போயிட்டு சிறுலங்கால வடிவா இருந்தா இங்க வந்து கருத்து போடு அங்க நீ வெள்ளையா இருந்தீங்க ஓம் அந்த புழுதிக்கே இருந்து ஏண்டா பொய் சொல்றேன் மாதிரி இங்க வந்தாண்டா வெள்ளையா இருக்கிறாங்க தம்பி அங்க அந்த புழுதிக்கே இருந்து கருவாடா தானே இருக்கிறாங்க எல்லாரும் இங்க வந்தாண்டா இப்ப நிறத்துக்கிடாது பேணி சொல்றா நீ வெள்ளையா இருந்தானே ஒரு பாட்டா போட்டு ஓ உம் எங்கே வேலை இருக்கும் எங்கே விசா இருக்கும் அங்கே எனக்கு வேண்டும் அங்கே எனக்கு வேண்டும் எங்கே சம்பளம் கூட இருக்குதோ அங்கே எனக்கோரிடம் வேண்டும் அங்கே எனக்கு ஒரு வேண்டும் எங்கே வேற இருக்கோ எங்கே விசா இருக்கோ அங்கே எனக்கு வேண்டும் அங்கே என கைக எனது கைகள் பொறுக்கும் அடிக்கின்றது சமையல் வேலை செய்யும் போது தலை முடியும் உதிர்கின்றது என்னை லீவு எடுக்க சொன்னால் எடுக்க மனம் வருமோ வட்டியை நினைத்தார் படுக்க மனம் வருமோ இருக்க மனம் வருமோ எங்கே வேலை இருக்கும் எங்கே விசா இருக்கும் அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும் அங்கே எனக்கு வேண்டும் அப்பரம்மா அனுப்பி வைக்க நானும் வந்தேனடா சின்ன வயதில் இந்த வேதனை எமக்கு ஏந்தானடா எங்கள் சொந்தம் இப்படி போனால் சந்ததி என்னாகும் இதனை உணர்ந்து வாழ்ந்தால் இங்கே அன்பு நுறைவாகும்

இந்த பப்பி ஓட்டுறது பெயிண்ட் அடிக்கிறதே செய்வீங்க வேறு கொஞ்சம் கொஞ்சம் அப்ப அரைவாயி ஓட்டி போட்டு மிச்சம் பெயர் வரையாக்கள் வருது கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமாட்டா என்னண்டு பப்பி ஓட்டுற வேலை பெயிண்ட் அடிக்கிற வேலை அந்த பை உடைஞ்சாதுன்ற வேலை அதுகள் படை வெறும் மேடம் ஒரு கைத்தொழில் படை நாத்தாண்டா இங்க வந்து உழைக்கலாம் மேடம் கைத்தொழில் பலருக்கு முன்னே பிடிச்சாலே அனுப்பி விட்டு பிடிச்சி அனுப்பியாச்சு நீங்கள் பின்னாடி அங்கே இருந்து தருத வேலையா பாக்குறீங்க அப்ப உங்களாலே அங்கே மதுவிலுக்கு பயன் தானாப்பா

கொஞ்ச காலம் படிச்சு கொஞ்சம் ஐயோ உங்களை நினைச்சு எனக்கு வருத்தமலா அடே உங்களை நினைச்சு எனக்கு வருத்தமலா இந்த சின்ன சின்ன புள்ளைகள் வந்து இப்படி எல்லாம் ஆத்தலைஞ்சு போயிடா நான் ஜோமா இருக்கிறேன் நீ ஜோமா கிடையாது நான் நின்ற காலத்துக்கு நான் மாட்டேன் உங்களை நினைச்சுதான் கவலைப்படுறேன் திரும்ப பாப்பம் இது என்ன கோதாரி எல்லாம் கீரல் எல்லாம் போட்டாங்க நிமித்தி கீரி குஞ்சு படத்த மாதிரி ஆஹ் சரியா அப்போ என்ன எத்தனை காலத்துக்கு கிடக்கும் மட்டும் பாக்குறேன்னா அப்படியே கிடாக்கையா பாத்துக்கோள் கவனமா இருங்கோ படிங்கோ சின்ன பிள்ளை சொல்றது கிளம்புங்கோ சரியே போட்டு வா போட்டு ஓ போட்டு